தான் எங்கேருந்து வந்தோமோ அதே மாதிரி அந்த சூழலை மாற்றின நபர் வந்து vijayakanth. அவரோட frame work, entire frame work அவர் என்ன பண்ணணும், அவரோட பிரெயினாக இருந்தது ராவுத்தர் அவர்கள் தான். இன்னும் சொல்ல போனால் அரசியலில் இப்போ தமிழக அரசியலுங்கிறது கரிஸ்மாட்டிக் லீடர்ஸ் எதுவுமே யாருமே இல்லை.
அதுக்கு பிறகு அவருடைய தொய்வு அப்படிங்கிறது எந்த மூமெண்ட்ல இருந்து தொடங்கிச்சு சார்?
பா ஸ்டேட் பார்ட்டிஸ் பொறுத்தளவில் பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத ஓட்டு நீங்கள் ஒரு நடிகர் வந்து ஃபஸ்ட்டு எடுத்து எடுக்கலைன்னா அதை சஸ்டைன் பண்ணுறது கஷ்டம்.
சஸ்டெயினாக எடுக்கணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து பாஜக கூட அவர் கொஞ்சம் நெருக்கமாக தானே இருந்தார்.
modi அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம், இன்னைக்கு தான் அவர் பிரைம் மினிஸ்டர் டூ டைம். அன்னைக்கு வந்து இப்போ டிஎம்கே வந்து ஆர்கனைசேஷனல் பார்ட்டி, அந்தந்த மாவட்டத்தில் ஒரு மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு லீடர் இருப்பார், லோக்கலில் ஒரு லீடர் இருப்பார். ஆனால் ஏடிஎம்கே அப்படி கிடையாது.
இந்த சினிமா துறையை ஏற்றுக்கொண்டுச்சு உச்சபட்ச நடிகராய்.
அந்த பொது வேலைக்கு போறதுக்குன்னு ஒரு ஒரு தன்மை வேணும், அவருக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும். அந்த மாதிரி ஒரு தைரியமான நபர் வந்து vijayakanth அவர்கள்.
தொடர்ந்து மக்கள் மனதில் அவர் நிறைவா அவருடைய புகழ் உயர்ந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அந்த இடத்துல மட்டும் அவர் சறுக்கல.
அதுக்கு ரெண்டு விஷயம், ஒன்று ஒன்று அவரோட நேர்மை, இன்னொன்று அவரோட தாராள குணம்.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். தேமுதிக நிறுவன தலைவர், தமிழ்நாட்டின் முன்னாள் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், மிகப்பெரிய ரசிகர்கள் கூட்டங்களை கொண்ட திரு vijayakanth காலமாயிருக்கிறார். பெரிய வருத்தம், இந்திய அளவில் கூட பெரும் இழப்பு. யாருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா கலைத்துறைக்கு ஒரு பெரிய இழப்பு, அரசியல் துறைக்கு பெரும் இழப்பு, மனிதாபிமானமாக அவர் செய்த அந்த கொடைகள் அதை பெற்றவர்களுக்கு பெரும் இழப்பு, ஒவ்வொரு கலைஞர்களுக்கும் இழப்பு தான். ஆனால் அவருடைய அரசியல் பயணம் சில தொய்வுகளை சந்திச்சிருக்கும். வெற்றியினுடைய உச்சத்துக்கு போயிட்டு தொய்வு. அவருடைய முழு வெற்றி, அவருடைய உயர்வு, அவருடைய உயர்வில் அவர் இன்று கடந்து வந்த பாதைகள் எல்லாத்தையும் குறித்து பேசுவதற்காக அரசியல் விமர்சகர் திரு veera vigneshwaran நம்முடைய இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார். சார், நீங்கள் vijayakanth, நடிகர் vijayakanth எப்படி பார்க்குறீங்க சார்?
ஃபண்டமெண்டலாக ஒரு பர்சன் ஒரு ஒரு ஹம்பிள் பேக்ரவுண்டில் சாதாரண பின்புலத்திலேருந்து பெரிய அரசியலுக்கோ இல்லை சினிஃபீல்ட்லேயோ பெரிய லெவலில் உயரத்தை தொட்டால் அவங்களோட ரூட்ஸை விட்டுருவாங்க. அந்த அந்த கிளாஸ்க்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்குவாங்க. பட் அப்படி மாற்றாமல் தான் எங்கேருந்து வந்தோமோ அதே மாதிரி அந்த சூழலை மாற்றின நபர் வந்து vijayakanth. அவர் அந்த சின்ன வயசில் அவரோட டீனேஜுக்கு அப்புறம் அந்த டுவெண்ட்டீஸில் யாரெல்லாம் அவரோட ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்களோ அவங்க இன்றைக்கும் கண்டினியூ வராங்க. அந்த மாதிரி ஒரு இயல்பான நபர், மனிதர் அவர் vijayakanth.
மனிதராக இருந்தார். அவருக்கு அந்த சினிமா ஆசை, அப்புறம் அரசியல் ஆசையெல்லாம் எப்படி?
இல்லை, ஃபஸ்ட்டு வந்து சினி ஃபீல்டு தான். ராவுத்தரோட சேர்ந்து முயற்சி பண்ணி ஃபஸ்ட்டு சினிஃபீல்டில் வராங்க. அவரோட frame work, entire frame work அவர் என்ன பண்ணணும், அவரோட பிரெயினாக இருந்தது ராவுத்தர் அவர்கள் தான். இன்னும் சொல்லப்போனால் அரசியலில் ராவுத்தர் அவர் கூட அரசியல் வர்றப்போ ராவுத்தர் அவர் கூட இருந்தால் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக vijayakanth அவர்கள் வந்திருப்பாங்க. vijayakanth வந்து ஒரு ரொம்ப ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பர்சன் இல்லை, ஒரு எமோஷனல் பர்சன், மனசில் பட்டதை சொல்கிற நபர். பட் அரசியலை பொறுத்தளவு ரொம்ப ஸ்ட்ராட்டஜிக்கல் ஒரு கன்னிங் மைண்ட் வேணும். அப்போது ரா ராவுத்தர் வந்து vijayakanth கூட இருந்திருந்தாருன்னா vijayakanth நல்வழி ஒரு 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 பொலிட்டிக்கல் பர்சனாக அவர் உருவாக்கியிருப்பார்.
vijayakanth அரசியலுக்கு வர்றது காரணம் நிறைய சொல்லுவாங்க. ஆனாலும் ஜெயலலிதா கருணாநிதி ரெண்டு பேரும் இருந்த காலத்தில் அரசியலில் துணிந்து களமிறங்கிறதுக்கு எல்லாரும் அச்சப்பட்டாங்க. பட் அவர் ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த நேரத்தில் வந்து வந்த எலெக்ஷன்லேயே ஒரு பெரிய வெற்றி அவர் பெற்றார் இல்லையா? அது மற்ற நடிகர்களுக்கு அதுக்கப்புறம் தானே ஊக்கமே வந்துச்சு.
நீங்கள் ஃபண்டமெண்டலாக அந்த ரெண்டாயிரத்தி அஞ்சு அவர் கட்சி ஆரம்பித்த டைம், ரெண்டாயிரத்தி ஒன்றில் மூப்பனார் அவர்கள் மறைகிறார். தமிழகத்தில் ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டோட பர்சன்டேஜ் வந்து பதினஞ்சு சதவீதம். அதாவது நான் எப்போ சொல்கிறேன்னா டிஎம்கே ஏடிஎம்கேக்கு தலைவராக கருணாநிதி அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் இருந்த டயத்தில் சொல்கிறேன். அப்போ அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டை தான் மூப்பனார் அவர்கள் வந்து வாங்கிட்டு இருந்தார். ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தாறில் பதினஞ்சு சதவீதம், எண்பத்தி ஒன்பதில் இருபது சதவீதம் வரை வாங்கினார். எண்பத்தொம்பதில் இருபது, தொண்ணூத்தாறில் பதினஞ்சுன்ட்டு ரெண்டாயிரத்தி ஒன்றில் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு அப்புறம் மூப்பனார் அவர்கள் மறைகிறாங்க. அப்போது அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு, அந்த தேர்ட் ஃபோர்ஸ்க்கான ஓட்டு வந்து வேக்கண்டாக இருக்குது பிளேஸ், அந்த பிளேஸுக்கு அவர் வர்றார். அப்போது அந்த பதினஞ்சு சதவீத ஓட்டை டார்கெட் பண்ணி வந்த vijayakanth அவர்கள் அதில் two third of the vote எடுக்கிறார். அதாவது ரெண்டாயிரத்தி ஆறில் வந்து எட்டு சதவீதமும் விருதாச்சலத்தில் அவரே வெற்றி பெறார், ஒரே எம்எல்ஏ. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தில் வந்து பத்து சதவீத ஓட்டு எடுக்கிறார். ரெண்டாயிரத்தி ஒன்பது எம்பி எலெக்ஷனில் வந்து பத்து சதவீத ஓட்டு எடுக்கிறார்.
ம்
இது வந்து அவர் டார்கெட் ஓட்டில் டூ தேர்ட் எடுத்துட்டார். இதே இது இன்னைக்கு சூழலில் நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் கலைஞர் அரசியல் இருந்துச்சு, அதுக்கப்புறம் கலைஞர் ஜெயலலிதா இருந்துச்சு. இப்போ தமிழக அரசியலுங்கிறது கரிஸ்மாட்டிக் லீடர்ஸ் எதுவுமே யாருமே இல்லை. ரெண்டு ஆர்கனைசேஷனுக்கு தலைவர் இருக்காங்க. எடப்பாடி அவர்கள் ஏடிஎம்கேயோட தலைவர், ஸ்டாலின் அவர்கள் டிஎம்கேயோட தலைவர்.
தலைவர் ஸ்டாலின் திமுகவுடைய தலைவர்.
பட் ரெண்டு பேருக்குமே க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி கிடையாது. எப்படி கலைஞருக்கு இருந்த மாதிரியோ இல்லை ஜெயலலிதா அவர்களுக்கு இருந்த மாதிரியோ எம்ஜிஆருக்கு இருந்த மாதிரியோ காமராஜருக்கு இருந்த மாதிரியோ, காமராஜர் ஒரு சினிஃபீல்ட் எல்லா பொலிட்டிஷனாக இருக்கலாம், பட் அவருக்கு ஒரு ஒரு மாஸ் அப்பீல் இருந்துச்சு. ஏன்னா அவரோட அவரோட பொலிட்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸு, அவர் பண்ண தியாகங்கள் காரணமாக அவருக்கு ஒரு ஒரு கரிஸ்மாட்டிக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ இருக்க சூழலில் வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் இல்லாத லீடர் இருக்கிறப்போ vijayakanth மாதிரி ஒரு க்ரௌட் புல்லிங், ஒரு ஆக்டர்ஸ்க்கு ஒரு க்ரௌட் புல்லிங் இருக்கும். பட் vijayakanth மாதிரி ஒரு மக்கள் மீது அன்பு கொண்ட தலைவர் இருக்கப்போ அந்த அந்த கரிஸ்மா வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்படி ஒரு நபர் இந்த டயத்தில், அதாவது இப்போ வந்து ஒரு நாற்பது சதவீதம் நாற்பத்தஞ்சு சதவீதம் வெளியே இருக்கு. அதாவது தேர்ட் ஃபோர்ஸ்க்கான ஃபோர்ஸ் வந்து இப்போ அதிகமாக இருக்கு. இந்த டயத்தில் vijayakanth போன்றவர்கள் இருந்திருந்தா ஒரு இப்போ அவர் அடைந்த உயரத்தோட மிகப்பெரிய உயரத்தை அவர் அடைந்திருப்பார்.
சறுக்கல் அப்படிங்கிறத தாண்டி அவருடைய அந்த உயரத்திற்கு ஒரு ஸ்பேஸ் சொல்லுங்க. அந்த நேரத்தில் ஒரு ஆன்டி எக்ஸ்டாப்ளிஷ்மெண்ட் தேவை இருந்துச்சு, அந்த இதை அவர் அறுவடை செய்தார் அப்படின்னு. அதுக்கு பிறகு அவருடைய தொய்வு அப்படிங்கிறது எந்த மூமெண்ட்ல இருந்து தொடங்கிச்சு சார்?
இல்லை, நீங்கள் பா ஸ்டேட் பார்ட்டிஸ் பொறுத்தளவில் பெரிய லெவலில் ஃபண்ட்ஸ், கட்சி ஆர்கனைசேஷன்ஸ், அதாவது ஒரு இருபது சதவீத ஓட்டையாச்சும் எடுத்துடணும் எலெக்ஷனில், ஃபண்ட்ஸ் மொபிலைஸ் பண்ணணும், ப்ளஸ் கரிஸ்மாட்டிக் லீடர். இந்த மூணு விஷயத்தில் ஒரு விஷயம் vijayakanth அவர்கள்ட்ட இருக்குது, கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப். பட் ஃபண்டை பொறுத்தளவுலையும் சரி, கட்சி ஆர்கனைசேஷனும் பொறுத்தளவில் டிஎம்கே ஏடிஎம்கேக்கு மேட்ச் கிடையாது. கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப்பில் vijayakanth அவர்கள் ஒரு கரிஸ்மாட்டிக் லீடர், மக்கள் ஈர்க்கக்கூடிய தலைவர். பட் அந்த ஃபண்ட் மேனேஜ்மெண்ட்லையும் கட்சி ஆர்கனைசேஷன்லையும் அவங்கள விட மேட்ச் கிடையாதுல்ல. இவரால் ஒரு ரெண்டு எலெக்ஷன்னால சஸ்டெயின் பண்ண முடியாது, யாருனாலுமே பண்ண முடியாது.
முடியல,
ஏன் வந்து ரஜினி வந்து வரேன்ட்டு பேக் அடிச்சாரு? இவங்க இந்த இந்த சேலஞ்சஸ்ல நீங்க ஃபர்ஸ்ட் கோல ஒரு பதினஞ்சு பதினஞ்சு சதவீதத்துக்கு மேலே இருபது சதவீதத்துக்கு மேலே போயிடணும். பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத ஓட்டு நீங்க ஒரு நடிகர் வந்து ஃபர்ஸ்ட்டை எடுத்து எடுக்கலைன்னா அதை சஸ்டைன் பண்றது கஷ்டம்.
சஸ்டெயினா எடுக்கணும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல மக்கள் நல கூட்டணிலாம் வரும்போது இவர் தானே முதலமைச்சர் வேட்பாளரா?
நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், ஏடிஎம்கே டிஎம்கேக்கு மாற்றாத்தான் இவர் வர்றார். அப்போ நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி போறப்ப அந்த மாற்றுங்கிறது அடிபட்டுருது. நீங்க எந்த ஆம்பிஷனுக்கு நீங்க வர்றீங்களோ அந்த ஆம்பிஷனே ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேயே அடி வாங்கிருச்சு. அப்போ அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வந்து திரும்பி இனிமேலுக்கு உங்க கன்சல்டேட் ஆகாது, கட்சி ஓட்டு மட்டும்தான் வரும். அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஓட்டு வந்துச்சுல, அது வரல.
ஓ, ஜெயலலிதா கூட சேர்ந்ததுனால
சேர்ந்ததுனால அந்த ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் உங்களை விட்டு வெளியே போயிருச்சு.
ஒரு சேராம இருந்திருந்தா அவருக்கு வெற்றி தொடர்ந்து இருக்குங்கிறீங்களா?
குறைஞ்சபட்சம் இருக்கிற ஓட்டை சஸ்டைன் பண்ணியிருப்பார். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலையும் ஒரு எட்டு சதவீத ஓட்டு எடுத்திருப்பார், பத்து சதவீத ஓட்டு எடுத்திருப்பார் vijayakanth அவர்கள். ஏன் அதை சொல்றேன்னா, vijayakanth அவர்களோட கூட்டணி பேசிட்டு இருக்கப்ப அந்த மாதிரி கேண்டிடேட் அறிவிச்சாங்க. உடனே அவர் தனியா நான் லெஃப்ட் எல்லாம் அவங்க கூட போறதுக்கு ரெடி ஆனாங்க. அந்த அளவுக்கு அப்ப அவர் ரெண்டு தான் மூன்றாவது அணி அணிச்சு பண்ணியிருந்தாருன்னா பதினஞ்சு பதினஞ்சு சதவீதம் கூட அவர் போயிருக்கலாம். பட் ஒரு பொலிட்டிக்கல் யதார்த்தம் என்னன்னா, பெரிய அளவில் ஃபண்டு மொபிலைஸ் பண்ணணும், ஒரு முப்பது சதவீத ஓட்டுக்கான கட்சி ஆர்கனைசேஷன் வேணும். இது இதுக்கான ஸ்பேஸே இல்லைங்க. அந்த அரசியல் சூழல்ல அதுக்கான ஸ்பேஸே கிடையாது. vijayakanth அவர்கள் வந்து இந்த மாதிரி ஃபண்டு மொபிலைஸ் பண்றதுக்கு சோர்ஸ் வேணும். இந்த ரெண்டு விஷயம்னால தான் அவர் வந்து he is forced to do so.
இப்போ modi கூட எல்லாம் ரொம்ப நட்பா இருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலுல எல்லாம் modi எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு போகும்போது அவருடைய கன்னத்தை தடவி எல்லாம் ரொம்ப ஒரு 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 ரொம்ப நட்பா பண்ணியிருந்தார். இப்போ கூட ஃபர்ஸ்ட் ட்வீட் அவர் தான் போட்டிருந்தாரு.
என்னன்னா என்ன விஷயம்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு டயத்தில் modi அவர்கள் வந்து ஏடிஎம்கே அலைன்ஸை வந்து ரொம்பவும் முயற்சி பண்ணாங்க. அப்போ சோலா இருந்தப்போ முயற்சி பண்ணாங்க. ஆனால் கடைசி நேரம் வரையும் ஏடிஎம்கே தலைமை அப்போ வந்து ஜெயலலிதா அவர்கள் வந்து அதை வந்து ஜெயிச்சுட்டு அவங்க என்ன நினச்சாங்கன்னா, பிஜேபிக்கு மெஜாரிட்டி கிடைக்காது, ஒருவேளை நம்ம நூ நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோம்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லை குறைஞ்சபட்சம் துணை துணை பிரதமராச்சும் வாங்கிடலாங்கிற உங்க பிளான்ல இருந்தாங்க. அப்போ அவங்க வந்து கடைசி கூட்டணியை ஒத்துக்கல. பட் அவர் modi அவர்கள் ஃபர்ஸ்ட் டைம், இன்னைக்கு தான் அவர் பிரைம் மினிஸ்டர் டூ டைம், அன்னைக்கு வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் டைம் ப்ரொஜெக்டட். அப்போ ஒரு சாதாரண முதல்வராக இருந்தவர் பிரைம் மினிஸ்டரா ஒத்துக்கிறதுக்கு நிதிஷ்குமார் ஒத்துக்கல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த டயத்தில் நிதிஷ்குமார் சாதாரண முதல்வரை பிரைம் மினிஸ்டர் சொல்றதுக்கு அவர் வெளியே இருந்து கட்சிக்குள்ள ஒத்துக்குவாங்க, கட்சிக்கு வெளியே இருக்கவங்க ஒத்துக்க மாட்டாங்க. நிதிஷ்குமார்லாம் வெளியே போனா அப்படி இருக்க சூழ்நிலை modi யை வந்து அவர் பிரைம் மினிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடியே ஒத்துக்கிட்டவர். அப்போ வந்து தன்னை ரெகனைஸ் பண்ணவரை modi ரெகனைஸ் பண்றாரு. நீங்க அரசியல் ரீதியாக அதை அப்படிதான் பார்க்கணும். vijayakanth ஏடிஎம்கே டிஎம்கேவோட பெரிய ஃபோர்ஸ் கிடையாது. பட் ஏடிஎம்கே டிஎம்கே தன்னை ஏத்துக்காத போது ஏத்துக்கிட்ட நபர்.
அந்த கடைசி வரைக்கும் அந்த நட்பு இருந்துச்சா?
அப்போ ரெண்டாயிரத்தி பதினாலு கூட்டணிங்கிறது vijayakanth சென்ட்ரிக் தான். modi ஆல் இந்தியா லெவலில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் அப்போ வந்து கரிஸ்மாட்டிக், அந்த கூட்டணியோட கரிஸ்மாட்டிக் லீடர்னா யாரை சொல்லுவீங்க?
vijayakanth தான்.
கும்மிடிப்பூண்டியில் ஆரம்பிச்சு கன்னியாகுமரி வரையும், கோயம்புத்தூர்ல ஆரம்பிச்சு விருதாச்சலம் வரையும் யாருக்கு செல்வாக்கு இருக்கு? ஒரு கட்சி அமைப்பு vijayakanthக்கு தானே இருக்கு.
vijayakanth
அப்போ வந்து அந்த ரெண்டாயிரத்தி பதினாலு கூட்டணியோட ஒரு சென்டர் பாயிண்டா vijayakanth அவர்கள் இருந்தாங்க. vijayakanth போ வந்தனால தான் பிஎம்கே உள்ள வந்துச்சு. அதனால தான் தருமபுரி சீட் கன்வெர்ட் ஆச்சு. தருமபுரி சீட் எப்படி கன்வெர்ட் ஆச்சுன்னா, vijayakanthோட ஓட்டும் பாமக ஓட்டும் சேர்ற போது தருமபுரி சீட்டு வந்து கன்வெர்ட் ஆகுது. அப்போ வந்து ஒரு ஸ்பேஸ் தந்து நமக்கு ஒரு ஃபேஸ் தந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு கூட்டணி அமைக்கிறதுக்கு ப பயன்பட்டவர் vijayakanth அப்படின்னு அதை ரெகனைஸ் பண்றாங்க.
அதுக்கப்புறம் தொடர்ந்து பாஜக கூட அவர் கொஞ்சம் நெருக்கமாக தானே இருந்தார்.
இல்லை, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினா பதினாலுக்கு அப்புறம் வந்து பதினாறு தேர்தல்லையே வந்து அவர் மக்கள் நல கூட்டணி அப்படின்னு போனது வந்து ஸ்ட்ராட்டஜிக்கல் மிஸ்டேக். நீங்கள் தனிச்சு நின்றுருந்தா கூட அவர் எட்டு சதவீத ஓட்டு திருப்பி கூட எடுத்திருக்கலாம். பட் நீங்கள் வந்து கட்சி ஆர்கனைசேஷன் ஃபினான்ஷியலாக மொபிலைஸ் பண்ண முடியாததுக்கு தான் கூட்டணி போடணும்னு சொன்னேன். அது எதுவுமே இல்லாத லெஃப்ட்டு கூடயும் விசிகாவோடையும் மதிமுக கூடயும் போனால் எல்லாருமே மாற்று மாற்றா வந்து அரசியல் காலத்தில் நிற்க முடியாமல் ஓரங்கட்டப்பட்டவர்கள். லெஃப்டா இருக்கட்டும், ஒரு காலத்தில் எதிர்கட்சி தலைவர்களாக இருந்தவங்க மதிமுகவாக இருக்கட்டும், விசிகா தனிச்சு நின்று அவங்க இதுவரையும் ப்ரூவ் பண்ணதே இல்லை.
மதிமுகவா இருக்கட்டும் எல்லாரும்
இந்த மக்கள் நல கூட்டணியில் நின்று ஜீரோ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் தான் எடுத்தாங்க. அப்போ தனிச்சு நின்னா என்ன நிலைமைன்னு பார்த்துங்க. அப்படி கட்சி அமைப்பு என்ன டெபிசிட்டு, உங்களுக்கு கட்சி அமைப்பும் ஃபினான்ஸும் டெபிசிட்டு. அதுக்கு நீங்கள் வந்து அதுக்கு ஒருத்தே இல்லாத ரெண்டு கூட்டணி வச்சுக்கிட்டு நீங்கள் vijayakanth ஓட்டு தான் அங்கே போயிருக்கோம், அவங்க ஓட்டு இங்கே வந்த மாதிரி தெரியல.
நிச்சயமா. இப்போ திரும்ப அவருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு தேர்தல், அந்த தேர்தல் எல்லாம் அவர் பெருசாக கன்சிடர் பண்ண மாதிரியே தெரியலையா? கடைசி நேரத்தில் இவங்களா போய் தான் ஏதோ ஒரு கூட்டணியில் நாங்கள் இணைகிறோம், இல்லை நாங்கள் தேர்தலையே புறக்கணிக்கிறோம் அந்த மாதிரி.
நீங்கள் நீங்கள் சிங்கிள் பர்சன் பார்ட்டியை நீங்கள் பாருங்களேன், அது ஏடிஎம்கே கரெக்டான ஒரு எக்ஸாம்பிள்னா ஏடிஎம்கே. ஏடிஎம்கே பொறுத்தளவில் ஒரு ஒரு சிங்கிள் பர்சன் பார்ட்டி, பல முறை ஆட்சியில் இருந்த கட்சி. ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் எப்படி ஒரு நிலகுலஞ்சு போச்சு பார்த்தீங்களா? அது எம்ஜிஆர் மறைவுக்கு அப்புறம் அப்படி ஆச்சு. ஒரு ஒரு நபரை மையப்படுத்தி இருக்கிற கட்சிகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த பிரச்சனை இருக்கும். இப்போ டிஎம்கே வந்து ஆர்கனைசேஷனல் பார்ட்டி, அந்தந்த மாவட்டத்தில் ஒரு மொபிலைஸ் பண்ணுறதுக்கு ஒரு லீடர் இருப்பார், லோக்கலில் ஒரு லீடர் இருப்பார். ஆனால் ஏடிஎம்கே அப்படி கிடையாது. அந்த ஒரு நபரை சுற்றி தான் அரசியல் என்டையர் ஸ்டேட்டும். ஒரு பை சான்ஸ் அந்த ஒரு நபர் இல்லாத பட்சத்தில் என்டையர் சிஸ்டமும் கொலாப்ஸ் ஆகும். நீங்கள் இந்திரா காந்தி மத்தியில் ஒரு சர்வ வல்லமையோட இருந்தப்போ எல்லாம் இந்திரா தான் இந்தியா, இந்திரா தான் இந்தியான்னு சொல்லி அரசியல் போயிட்டு இருந்துச்சு எழுபத்தொன்னுல இருந்து எண்பத்தி நாலு வரையும். சடனாக அந்த அம்மா இறந்த உடனே ஒரு பதிமூணு வருஷம் அந்த அம்மா வந்து என்டையர் இந்தியாவையும் தன்னை கட் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்க இந்திரா காந்தி அம்மா. அவங்க சடனாக மறைஞ்ச உடனே என்டையர் பொலிட்டிக்கல் ஸ்பேஸ்லையும் வேக்கண்ட்டு, காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயும் வேக்கண்ட்டு. ஏன்னா ஒருத்தர் நபர் ஒரு நபரை மட்டும் மையப்படுத்தி போறதுனால வர பிரச்சனை இது. ஒரு எல்லா நபருக்குமே ஒரு எக்ஸ்பைரி டேட் இருக்குல்ல. அப்போ அவர் இல்லாத இந்திரா காந்தி இல்லைன்னா என்ன பண்ணுவோம்னு யோசிக்கவே இல்லை. அவர் போனவுடனே ஒரு பெரிய வேக்கன்சி. அந்த மாதிரி தான் vijayakanth சென்ட்ரிக்கா தான் டிஎம்டிகே. அப்போ vijayakanth இல்லைன்னா அந்த கட்சி வந்து ஒரு ஸ்பேஸ் இல்லாமல் இருக்கு. ரெண்டாவது, நீங்கள் ஏதோ ஒரு இந்த மாதிரி பெரிய கரிஸ்மாட்டிக் பர்சன் இருந்த இடத்துல வந்து இன்னொரு கரிஸ்மாட்டிக் பிளேஸ் பர்சன் தான் ரீப்ளேஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் ஒரு நீங்கள் ஜெயலலிதா இருந்த இடத்துல எடப்பாடி வர்றார், பட் அந்த அளவுக்கு ஓட் கன்சாலிடேட் ஆக மாட்டேங்குது.
இல்லை,
அவங்க ஒரு கேஸ்ட் நியூட்ரல் ஜெயலலிதா அவர்கள், இவர் வந்து ஒரு தமிழகத்தை சேர்ந்த ஒரு பெரும்பான்மை சமூகத்தை சேர்ந்தவர்.
ப்ராமினண்டான கம்யூனிட்டி.
அப்போ வந்து கேஸ்ட் நியூட்ரலாக இருந்தால் எல்லா சமூகமும் ஒத்து வருவாங்க. பட் நீங்கள் டாமினன்ட் கம்யூனிட்டினா அதுக்குன்னு ஒரு எதிர்ப்பு வரும். உங்க பகுதிக்குள்ளேயும் ஒரு எதிர்ப்பு வரும் உங்க டாமினன்ட் கம்யூனிட்டிக்கு எதிராக. மற்ற டாமினன்ட் கம்யூனிட்டி உங்களை ஒத்துக்க மாட்டான். அசெண்டிங் ஆர்டர் டிசெண்டிங் ஆர்டர் உங்களுக்கு ஈக்குவலாக இருக்கிறவங்க உங்களை ஒத்துக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு அது த்ரெட்டாக பார்ப்பாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறனால vijayakanth வந்து ஒரு கரிஸ்மாட்டிக் பர்சன், அவரை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இன்னொரு ஆள் அந்த இடத்துல ஏற்றுக்க முடியல. அதாவது அதுக்கு அவருக்கு ஈக்குவலண்டான இன்னொரு பர்சன் அங்கே இல்லாதனால அந்த ஓட்டு கன்சாலிடேட் ஆகிறது கஷ்டம்.
இப்போ vijayakanth அவர்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு இடம் அப்படிங்கிறது இனி அரசியல் சூழல்களில் இப்படி என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, பொலி பொலிட்டிக்கலாக பார்த்தோம்னா டிஎம்டிகே வந்து ஒரு காலத்தில் பிஎம்கேக்கே நெருக்கடி கொடுத்தாங்க.
சவால் விட்டு
அதாவது வட மாவட்டங்களில், குறிப்பாக வந்து தென்னார்காடு மாவட்டங்களில் விழுப்புரம், கடலூர், விருதாச்சலம் அதெல்லாம் ஹாட் பெல்ட்டு, பிஎம்கேட ஹாட் பெல்ட்டு.
பாமகவுடையது
அந்த ஹாட் பெல்ட்டுக்குள்ளே டிஎம்கே நெருக்கடி பண்ணாங்க. அந்த அளவுக்கு கட்சியை வைப்ரண்டா வச்சிருந்தாங்க. அது எதுக்காண்டி வைப்ரண்டா வச்சாங்கன்னா அதுக்கு ஒரே முகம் vijayakanthோட முகம். அப்போ vijayakanthங்கிற நபருக்கு தான் இவ்வளவு வேல்யூ. அப்போ அந்த நபர் சடனா இல்லைன்னா அப்படியே வீக் ஆயிரும். அதுதான் ஆர்கனைசேஷனல் பார்ட்டிக்கும் இப்போ சிங்கிள் பர்சன் பார்ட்டிக்கும் இருக்க டிஃப்ரென்ஸு. அங்கே வேவு இப்போ modi modiன்னு சொல்றாங்களே பிஜேபி, நாளைக்கே modi அவர்கள் நூறு வருஷத்துக்கு நல்லா இருக்கட்டும், பட் திடீர்னு அவரே அரசியலை விட்டு விலகிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அந்த பெரிய வேக்கன்சியா இருக்கும். நீங்க எவ்வளோ எவ்வளோ பலூனா ஊதுறீங்களோ அவ்வளோ எவ்வளோ வெற்றியிடம் உருவாகும். அதனால ஆர்கனைசேஷன் பர்சன் பர்சன் பார்ட்டி வந்து இப்போ சீதாராம் யெச்சூரி போயிட்டு இன்னொருத்தர் வருவார், காரத் இருந்தாரு, யெச்சூரி வந்திருக்காரு, இன்னொருத்தர் வருவார். அது வந்து ஆர்கனைசேஷன் பார்ட்டி, அதுக்கு வந்து யாரை வேணா ரீப்ளேஸ் பண்ண முடியும். அந்த மாதிரி கரிஸ்மாட்டிக் லீடர்ஷிப்பை ரீப்ளேஸ் பண்றது கஷ்டம். அது எப்பயாச்சும் தான் அப்படி நடக்கும். ஜெயலலிதா போ எம்ஜிஆர் போய் ஜெயலலிதா வந்த மாதிரி அதுக்கு ஈக்குவலண்டான ஒரு நபர் வர்றது எப்பயாச்சும் நடக்கும். பட் நீங்க எப்பவுமே அதை எதிர்பார்க்க முடியாது. இந்திரா காந்தி போய் இவர் வந்தார், ராஜீவ்காந்தி வந்தார். அப்புறம் ராஜீவ்காந்திக்கு அப்புறம் அந்த கரிஸ்மாட்டிக் இல்லை. நரசிம்மராவ் வந்து ஒரு ஒரு படித்த மெத்த படித்த நபர் தான், மக்கள் வசீகரமாக ஈர்க்கக்கூடிய நபர் கிடையாது. அதே மாதிரி மன்மோகன் சிங்கும் அப்படிதான். அப்போ வந்து ஒரு ஆர்கனைசேஷனல் பர்சன் இருந்தால் அதுக்கான லிமிடேஷன்ஸ் இருக்கு, அதுக்கான பெனிஃபிட்ஸ் இருக்கு. அதே மாதிரி சிங்கிள் ஈஸியாக வந்துடலாம்.
அவரை மாத்தி இன்னொருத்தர் ஈஸியா வந்துடலாம்.
லிமிடேஷன்ஸ்னா என்ன, மக்களை ஈர்க்க முடியாது. நீங்க வந்து கட்சி ஆர்கனைசேஷனை வச்சு எவ்வளோ ஓட்டு வாங்க முடியும் அவ்வளோதான் வாங்க முடியும். அந்த ஆர்கனைசேஷன் மீறி பொதுமக்களோட ஓட்டு வாங்குறது கொஞ்சம் டஃப். அதுக்காண்டி நீங்கள் நல்லாட்சி தரணும், நிறைய ஒர்க் பண்ணணும். பட் சிங்கிள் பர்சன் பார்த்தீங்கன்னா நீங்கள் கட்சி ஆர்கனைசேஷன் தாண்டி நீங்கள் ஓட்டு வாங்க முடியும். பட் ஒருவேளை நீங்கள் இல்லைன்னா மிகப்பெரிய கட்சி வந்து மிகப்பெரிய இழப்பை சந்திக்கும். இந்த ரெண்டு ரிஸ்கிக்குள்ளதான் அரசோட இயல்பே இருக்கு. அந்த மாதிரி vijayakanthங்கிற சிங்கிள் பர்சனை நம்பி அவர் இந்த ஃபேஸ் காண்டி விழுந்த ஓ ஓட்டு, ரெண்டாவது கட்சியோட அமைப்பே வந்து பத்து சதவீதம் தான் அதோட மேக்சிமம்ங்கிறப்போ vijayakanth இருந்தே பத்து பர்சன்டேஜ் இல்லைன்னு அந்த அந்த ஒரு நெருக்கடிக்குள்ள தான் டிஎம்டிகே இருக்கு.
எவ்வளோங்கிற பொதுவாக நிறைய கலைத்துறையில் நிறைய நடிகர்கள் ஒரு பெரிய இருந்த பிறகு சினிமாவினுடைய இன்னும் நடிகர் சங்கத்தினுடைய ஒரு பெரிய தலைமை பொறுப்பில் அவர் அசைக்க முடியாத தலைவராக இருந்தார். கிட்டத்தட்ட அவரே வேண்டான்னு சொல்கிற அளவுக்கு, ஏன்னா அவர் கட்சி அரசியலுக்குள்ளே வந்த பிறகு தான் அவர் தானாக தான் ராஜினாமா பண்ணார். எப்படி அவர் அந்த சினிமா துறையை ஏற்றுக்கொண்டுச்சு உச்சபட்ச நடிகராக? இப்போ கூட ஒருத்தரையும் பேசும்போது அவர் இருந்தால் எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்திருக்காது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு
ஏன்னா அது வந்து சினிமா துறைங்கிறது ஒரு வேலட்டைலான என்வாயன்மெண்ட்டு. நீங்கள் வந்து ஒருத்தருக்காண்டி ஒருத்தர் நிற்கிறதுங்கிறது ரொம்ப இய நம்ம இப்போ அந்த அமீர் பிரச்சனைகளே நம்ம பார்க்குறோம். எல்லாரும் பேசுகிறாங்க கொண்டு சொல்யூஷனுக்கு யாரும் வர்றதுக்கு இது இல்லை. அந்த மாதிரி இன்னொருத்தர் பிரச்சனையை தான் பிரச்சனையாக எடுத்து அதற்காண்டி மெலக்கடுறதுக்கெல்லாம் விரும்ப மாட்டாங்க. பெரிய கான்ட்ரவர்சிக்குள்ள நமக்கு எதுக்குன்னு ஒதுங்கிட்டு போகிற நபர்கள் தான் நிறைய பேர். அப்படி இந்த மாதிரி நடிகர் சங்கம், இப்போ ப்ரொடியூசர் கவுன்சில் அப்படிங்கன்னா வர்றப்போ நீங்கள் ஒருத்தர் ஒருத்தர் முரண்பட வேண்டிய தேவை இருக்கும். நீங்கள் ஒரு நியாயத்துக்கே நின்னாலும் அது யாரையோ ஒருத்தர் ஹர்ட் பண்ணும். அப்போ அந்த மாதிரி ரிஸ்க் எடுக்கிற அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கிற நபர்கள் தான் தேவை. அந்த பொது வேலைக்கு போகிறதுக்குன்னு ஒரு ஒரு தன்மை வேணும், அவருக்குன்னு ஒரு கட்ஸ் வேணும். அந்த மாதிரி ஒரு தைரியமான நபர் வந்து vijayakanth அவர்கள். ஒரு பப்ளிக் காசுக்காண்டி ஒரு நடிகர் சங்கத்தெல்லாம் கடனில் இருந்தவர் வந்து லாபத்தில் வச்சுட்டு போனாருன்னு சொல்கிறாங்க. பட் இன்னைக்கு வரையும் இது பேசப்படுது. ஆனால் அதுக்கப்புறம் அவரை ரீப்ளேஸ் பண்ண, அதே தான் நான் சொல்றேன், கட்சிக்கு சொல்றது தான். அவருக்கு vijayakanthக்கு அப்புறம் எத்தனை நடிகர் சங்க தலைவர் வந்தாலும் vijayakanth செய்த பணி அவருக்கு ஈக்குவலண்டா இல்லைன்னு சொல்றாங்கன்னா அது அவருக்கான charismatic. Leader is a leader.
ஒரு உழைப்பும் அவர்கிட்ட இருந்துச்சு கடைசி வரைக்கும்.
இல்ல, இல்லையே, அது ஒரு ஒரு நல்ல எண்ணம் தாங்க உழைப்பை கொண்டு வரும். நம்ம செய்யணுங்கிற ஒரு வேட்கை தான் வந்து உழைப்பை தானாக கொண்டு வரும். முத வந்து நீங்கள் நீங்கள் முடிவு பண்ணணும் நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தானாக நீங்கள் உழைச்சிருவீங்க. நீங்கள் தான் முடிவு பண்ணிட்டீங்கன்னா பண்ணிடுவீங்களே. ஒரு கரிஸ்மாட்டிக் பர்சனை எப்படி சொல்ற, நினைச்சதை முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு வேட்கை இருக்க பர்சன்.
அந்த வெற்றி அவர் அடைஞ்சார். ஆனால் ஒரு டைமுக்கு அப்புறம் நீங்கள் சொன்னக்கூடிய அந்த பொலிட்டிக்கல், அவர் தவறான இடத்துல கூட்டணி, சரியான திட்டமிடல் இல்லாமல் இருந்து ஸ்ட்ராட்டஜி சரியாக ஃபாலோ பண்ணல அப்படிலாம் சொன்னீங்க. இதெல்லாம் தாண்டி உழைப்பு அப்படின்னு ஒன்று இருந்தால் அவர்கிட்ட கண்டிப்பாக இருந்திருக்கும்ல. அப்போ இது இந்த ஸ்ட்ராட்டஜியை நான் சரியாக ஃபாலோ பண்ணாமல் இருந்து மட்டும்தான் அவருடைய தோல்விக்கு காரணம்.
சினிமா வேற, அரசியல் வேற. சினிமாவுக்கு நீங்கள் உங்களை சென்ட்ரிக்காக நீங்கள் படம் நடிக்கிறீங்க, உங்களுக்கான திறமை படம் ஓடுது. பட் அரசியலுங்கிறது நிறையா வந்து ரொம்ப பிரெய்னியான விஷயம், ரெண்டு நிறையா கன்னிங் செஸ் ஆடுற மாதிரி தான். அப்போது வந்து ஒரு ஒரு பெரிய வந்து ராவுத்தர் அவர்கள் தான் சினிமாவிலே அவரை வந்து பேக் பண்ணி கொண்டு வந்தவர். அப்போது ராவுத்தர் மாதிரி ஒரு பிரெய்னி பர்சன் வந்து அவர் பக்கத்தில் இல்லாத ஒரு மிகப்பெரிய இழப்பு. நான் ஏன் அதை சொல்றேன்னா, அடிமட்டத்திலேருந்து கிரவுண்ட் ஜீரோல இருந்து வந்த நபர்கள், முலாயம் சிங் யாதவுக்கு ஒரு அமர் சிங் இருந்தார்.
அமர் சிங்,
அந்த மாதிரி சோனியா modi அமித்ஷா இருக்காரு, சோனியா காந்திக்கு அகமது பட்டேல் இருந்தாரு.
modi க்கு அமித்ஷா இருந்தாங்க.
அப்படி எந்த இந்த கட்சி அந்த கட்சின்னு கிடையாது. அதே மாதிரி இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆர் கே தவான் இருந்தார்.
ம்
அப்படி எல்லா லீடர்ஸுமே தனக்கான ஒரு பிரெய்னி பர்சன்ஸை வச்சிருப்பாங்க. அவங்க செய்ய வேண்டிய விஷயத்த இல்லை சில விஷயங்களை அவங்க நேரடியாக செய்ய முடியாது, பட் அந்த வேலை செஞ்சே ஆகணும். அப்போ அவங்க நேரடியாக பண்ண முடியாத விஷயத்தை செய்யறதுக்குன்னு ஒரு நபர்கள் வச்சிருப்பாங்க. அப்படி ஒரு கான்ஃபிடென்ட் அவருக்கு ராவுத்தர் இருந்தும் அவர் பின்னால் அவரை விட்டு பிரியிற மாதிரி சூழல் வந்ததுக்கு வந்தது வந்து அவரோட துரதிருஷ்டம். ஒருவேளை ராவுத்தர் இருந்திருந்தா அவரோட சினிமா வாழ்க்கை எப்படி ஒரு வெற்றிகரமாக இருந்ததோ அதே மாதிரி அரசியல் வாழ்க்கையும் அமைந்திருக்கலாம்.
அந்த இதை கட்சியினர் நிரப்பியிருக்க மாட்டாங்களா? ஏன்னா அவர் கிட்டத்தட்ட நாற்பத்தோரு சீட்டு வாங்கி இருபத்தொன்பது இடங்கள்ல.
நீங்க நான் இது வந்து ஹச்ஆர் கம்பெனி கிடையாது, ஒரு நபர் இன்னொரு நபர் நபர். இது வந்து குரூஷியலான விஷயம். vijayakanth அவர்கள் இருபத்தொன்பது பேருக்கு எம்எல்ஏ ஆக்கினார். முகமே தெரியாத நபர் நிறைய நபர்கள் வந்து எம்எல்ஏ ஆக்கப்பட்டார். ஆனால் அவர்கள் அதில் பெரும்பான்மையானவர் வந்து அவர் துரோகம் பண்ணிட்டு தான் வெளியே போனாங்க.
ஆமாம், அது கூட சமீபத்தில்.
அப்போ வந்து ஒருத்தர் விட்டுட்டு ஒருத்தர் கிடையாது. ஒரு என்ன வந்தாலும் சரி vijayakanthக்காண்டி உயிரை கொடுப்பேன் அப்படி இருக்கிறது ரொம்ப சிலர் தான் இருப்பாங்க.
தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு vijayakanth பிடிச்ச விஷயம் என்ன சார்?
எனக்கு பிடிச்சது வந்து நான் மதுரைக்காரன், எங்க எங்க ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்து பார்த்தா எப்படி இருக்கும், மதுரையில இருந்தா மதுரை மதுரை ஸ்லாங்கு. அவர் எல்லாரும் மீடியா மீடியா தான் எல்லாத்தையும் விமர்சிக்கும். அவர் மீடியாவே விமர்சிச்சதெல்லாம் வந்து அவர் பேசுற ஸ்லாங்கு, அவர் அந்த வே ஆஃப் அப்ரோச்சிங் இருக்குல்ல, நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா அந்த முகத்துக்கு நேரம் செய்கிறது, அது எனக்கு ரொம்ப ஏன்னா எல்லாருமே எல்லா அரசியல்வாதிகளுக்கும் எல்லா சினிஃபீல்டில் இருக்கவங்களுக்கும் மீடியா மேலே ஒரு விமர்சனம் இருக்கும், இல்லைன்னா இல்லை, எல்லாத்துக்கும் இருக்கும். அவங்க ஒன் சைடடாக பண்ணுறது, ப்ரோவோக் பண்ணுறது, நீங்கள் ஒரு லிமிட்டுக்கு மேலே போய் ப்ரொவோக் பண்ணுறதெல்லாம் தப்பு. ஒரு விஷயத்த ஒரு அரசியல் தலைவர்கிட்ட கேள்வி கேட்கறது நியாயம். நீங்கள் அவர் கோவப்படுவாருன்னு தெரிஞ்சு அவரை ப்ரொவோக் பண்ணோன்னே கொஸ்டின் கேட்குறீங்களே, அதில் ஒரு இன்டென்ஷன் இருக்குல்ல, அது தப்பா இல்லையா? ஆனால் அந்த விஷயத்த வந்து இன்னொரு அரசியல் தலைவர்னா அது காமா கடந்து போயிருப்பாங்க. பட் அவர் முகத்துக்கு நேராக நின்று நீங்கள் இப்படி பண்ணுறதுக்கு பின்னாடி இன்டென்ஷன் இருக்குன்னு சொன்னார்ல, அது அவரோட கட்சை காமிக்குது. ஒரு உள்ள மனசுல இருக்கிறதுக்கும் வார்த்தைக்கும் இடைவெளி இல்லாத நம்பர் vijayakanth. அது அந்த அந்த நான் அந்த குவாலிட்டி வந்து அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி ரொம்ப அரிதாக பார்க்கக்கூடிய விஷயம். அந்த விதத்தில் vijayakanth வந்து ரொம்ப ஸ்பெஷல்.
veera vigneshwaran உண்மையாவே தேர்தல் அரசியல் அதில் அவருக்கு ஏற்றத்தாழ்வுகள் இருந்தாலும் கூட தொடர்ந்து மக்கள் மனதில் அவர் நிறைவா அவருடைய புகழ் உயர்ந்துகிட்டே தான் இருந்திருக்கு. அந்த இடத்துல மட்டும் அவர் சறுக்கல.
அதுக்கு ரெண்டு விஷயம், ஒன்று ஒன்று அவரோட நேர்மை, இன்னொன்று அவரோட தாராள குணம். இந்த ரெண்டு விஷயம்தான் அது பெரிய லீடர்ஸ் எல்லாத்துக்குமே பாருங்களேன், அந்த ரெண்டு விஷயம். எம்ஜிஆரும் பார்த்தீங்கன்னா உள்ள ஒன்று வச்சு வெளியே பேச மாட்டார், வெளிப்படையாக பேசக்கூடிய நபர். அதே மாதிரி எல்லாத்துக்கும் தாராளமாக செய்யக்கூடிய நபர். இந்த மா
கடைசி வரைக்கும் அவர் பிறந்த நாளுக்கு இது சாப்பாடு போடுறது, கிஃப்ட் கொடுக்கறது எல்லாமே.
இந்த குவாலிட்டிஸ் வந்து நீங்கள் வந்து என்னதான் தந்திரம் பண்ணி அதிகாரத்தை கைப்பற்றி வச்சிருந்தாலும் இந்த மாதிரி மக்களுக்கு உள்ளன்போடு செய்கிற நபர்கள் காலம் கடந்து நிற்பார்கள். அப்படி அந்த வகையில் vijayakanth வந்து ஒரு ஒரு மெமரபிள் பர்சனாக தமிழ் மக்கள் மனதில் இருப்பார்.
இன்னும் கூட நம்ம பார்க்கலாம் veera vigneshwaran முடிக்கலாம் நிகழ்ச்சி அப்படின் போது கூட சில நிகழ்வுகள் எல்லா நடிகர்களும் பிறந்த நாளுக்கு ரசிகர்கள் வாழ்த்து சொல்ல போகும்போது ஊர்ல இல்லை அப்படிங்கிற தகவல்கள் தான் வரும். பட் இவர் பிறந்த நாள் அப்படின்னா காலையிலேருந்து இவருக்கு வாழ்த்து தெரிவிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் இருக்கும். அத்தனை பேர்ட்டு அவர் வாழ்த்து பெற்றுக்கொண்டு தான் அவர் என்ன பண்ணுவார்னா கொடுப்பாரு. அன்னைக்கு முழு சாப்பாடு அது இதெல்லாம் உண்மையாகவே ஒரு பெரிய சந்தோஷமான ஹாப்பியாக வச்சிருந்துருக்கிறாரு.
அதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னா, அவர் அந்த நான் திருப்பி அந்த மதுரையை இன்வோக் பண்ணுறதுக்கு என்ன காரணம்னா, அவருக்கான நண்பர்கள் வட்டம். அது மதுரைக்குள்ள மதுரையிலேருந்தும் சரி, இங்கே சென்னையில் இருக்க சினிமா ஃபீல்டும் சரி, அந்த நண்பர்களுக்கான ஸ்பேஸ் வந்து அவர் அவரோட ஆரம்ப கட்டத்திலேருந்து ராவுத்தரோட அவர் சென்னை வந்ததுலேருந்து அவர் மிகப்பெரிய எதிர்க்கட்சி தலைவராக வர்ற வரையும் அதை வந்து எந்த இடத்துலையும் விட்டே தரல. அந்த நண்பர்கள் வட்டம் தான் அது ஒரு குட்வில் தானே.
நிச்சயமா
அந்த அது ரெண்டாவது விஷயம் வந்து அசசிபிள், ஈஸியாக வந்து அசஸ் பண்ணிக்கிறது.
ஆக்சஸ் பண்ணிக்கலாம்.
அப்போ வந்து நீங்கள் வந்து நீங்கள் இப்போ நிறைய எம்எல்ஏ எம்பிஸ் வந்து மூணு தடவை நாலு தடவை ஜெயிக்கிறவங்க எல்லாம் போய் அந்த தொகுதியில் பாருங்களேன், அவர் பெரிய வளர்ச்சி பணிகள்லாம் பண்ணியிருக்க மாட்டார். ஏதோ எல்லா மக்கள் எம்எல்ஏ மாதிரி தான் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஏன் அவங்க தொடர்ந்து ஜெயிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு நல்லது கெட்டது, ஒரு டெத்துனா, ஒரு கல்யாணம்னா, ஒரு காது குத்துனா என்ன வேலைனாலும் அவர் முதல்ல நிற்பார். அப்போ நம்ம எம்எல்ஏ நம்ம எப்போனாலும் பார்க்க முடியும், ஃபோன் அடித்து பேச முடியும். அதைத்தான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. நீங்கள் பெருசாக ஒன்றும் செய்யணும்லாம் எதிர்பார்க்கறதில்ல.
நமக்கு நம்ம கூப்பிட்டா வராரா, அதைத்தான் அந்த மாதிரி நபர் vijayakanth. அவர் ஏன் வந்து பெரிய ஸ்டால்வார்ட்ஸ்க்கு இடையில அவர் ஒரு ஃபோர்ஸாக நின்னார்னா அந்த அசசிபிள் தான். மக்களோட குரலுக்கு அவர் செவி சாய்த்தார். அதனால தான் இவரோட குரலுக்கு மக்கள் வந்து குமிந்தாங்க.
ரொம்ப சந்தோஷம் விக்னேஸ்வரன். அதாவது vijayakanth அவருடைய இழப்பு பெரியதாக இருந்தாலும் அவருடைய புகழை நீங்கள் சொன்னக்கூடிய விஷயம் மகிழ்ச்சியான ஒரு தருணம் தான். மகிழ்ச்சி.
நன்றி.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்தி.